Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான முக்கியமான அப்டேட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே கவர்மெண்ட்டில் இந்த மகளிர் உரிமை தொகை எப்போ அப்ளை பண்ணலாம், எப்போ வந்து புதுசாக அப்ளிகேஷன் போட முடியும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த சூழ்நிலையில் கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஜூன் நாலாம் தேதியிலிருந்து சிறப்பு முகாம்கள் இதுக்காக நடத்த போகிறதா கவர்மெண்ட் சைட்லேருந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த முகாம் மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் உரிமை தொகை என்ன, எப்படி கிடைக்கும், ஒரே வீட்டில் ரெண்டு பேர் பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா, அந்த மாதிரி டவுட் எல்லாமே இருக்கும். அதை பற்றின டவுட் கிளாரிஃபிகேஷனை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இப்போ தமிழ்நாடு அரசு முக்கியமான ஒரு திட்டம்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தாங்க. ஒரே வீட்டில் உள்ள ரெண்டு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதவித்தொகை பெற முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை இப்போ பார்க்கலாம். இந்த திட்டத்தில் இருபத்தோரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் யார் இருந்தாலும் அப்ளை பண்ணலாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வந்து பெறலாம். இதற்குன்னு சொல்லி எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கவர்மெண்ட்லேயே கொடுத்துருந்தாங்கங்க. வருஷ வருமானம் ரெண்டரை லட்சத்தை விட கம்மியாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு சலுகை கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் தனியார் நிறுவனங்களில் வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு கம்மியாக வாங்குறவங்க மட்டும்தான் கிடைக்கும். அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. ஒரு வருடத்துக்கான இபி யூனிட்ஸுடைய பயன்பாடு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டை விட கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு ஏக்கர் நன்சை நிலம் இல்லாட்டி பத்து ஏக்கர் புன்சை நிலம் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அமௌண்ட் கிடைக்கும். ஒரே வீட்டில் ரெண்டு பெண்களுக்கு பெற முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா அரசு விதிமுறைகள் படி ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இந்த உதவித்தொகை வந்து பெற முடியும். ஒரு குடும்ப அட்டை, ஒரு ரேஷன் கார்டில் ஒரு வீட்டில் குடும்ப தலைவி, குடும்ப தலைவர், அவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. அவங்கள அந்த குடும்ப தலைவிக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக பல குடும்பங்களுக்கு உதவுவதற்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கிறனால ஒரே வீட்டில் ரெண்டு பெண்களுக்கு இந்த திட்டம் மூலமாக பணம் கிடைக்காது. எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கவர்மெண்ட்டில் இந்த உரிமை தொகைங்கிறது சிறப்பு முகாம்கள் மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே ஸ்கூல்ஸில் இல்லை மெயினான பிளேசஸில் வந்து போட்டிருந்தாங்க. அதில் அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இருபது நாளைக்கு கூட கேம்ப்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் வந்து கேம்ப் மாதிரி அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்து டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்கள் தர மாதிரி இருந்திருக்கும். தகுதியுடைய பெண்கள் அவங்க ரேஷன் கார்டில் ஏற்கனவே வந்து இந்த உரிமைத்தொகை கிடச்சிட்டு இருக்கிறவங்க மறுபடியும் அப்ளை பண்ண முடியாது. இது வரைக்கும் வராதவங்க, அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்க, எலிஜிபிலிட்டியாக இருந்தியும் ரிஜெக்ட் ஆனவங்க அப்ளை பண்ணலாம். புதுசாக ரேஷன் கார்டு அந்த ஸ்கீம் வந்ததுக்கப்புறம் வாங்கினவங்களும் இந்த க்ரைட்டீரியாவில் வரவங்க அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்கும் போது அதில் வருமான சான்றிதழ், நில உரிமை ஆவணங்கள் எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுடைய ஆதார் நம்பர், அது மட்டும் இல்லாமல் பேங்க் டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணாலே போதும். அந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத ஃபில் பண்ணணும். எவ்வளோ சேலரி வந்து ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபில் பண்ணணும். எது ஃபில் பண்ணாலும் அது வந்து கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நிறைய க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்கிறாங்க. அந்த க்ரைட்டீரியா பேஸ் பண்ணி எலிஜிபிலிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்க. ரிஜெக்ஷன் ஆனவங்களுக்கும் வேலிடான ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லிடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அப்பீல் பண்ணுற ப்ராசஸ்மே கூட ஏற்கனவே கொண்டு வந்திருந்தாங்க லாஸ்ட் டைம் கூட. அதே மாதிரி கூட இதில் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தகுதி இல்லாதவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு டைம் கூட சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே சேலரி வாங்குற ஒரு குடும்பத்தில் இந்த ஸ்கீம் கிடைக்காது. அரசு வேலைகள் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. கார், ஜீப் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் வச்சிருக்கவங்களுக்கு கிடைக்காது. வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு மேலே இபி யூனிட்ஸ் பயன்படுத்துகிறவங்களுக்கும் கிடைக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.